ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்திரன் இளம்பிறை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என நாடு வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேச திரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கள மங்கள்ய சிவ சர்வர்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ஒரு குழந்தைக்கு நியூமராலஜி முறையில் பெயர் வைப்பது எப்படி? இந்த பதிவு ஏற்கனவே போட்டிருக்கிறோம். இருந்தாலும் அதிசூட்சமமாக வித்தியாசமாக எப்படி பெயர் வைப்பது, எதையெல்லாம் ஒரு ஜாதகத்தில் ஆராய வேண்டும். இப்போ நியூமராலஜி முறையில் வர நேம் சரியாக போச்சு, இருந்தாலும் அதில் உள்ளே போய் பார்க்கணும். அப்போது என்ன சொல்ல வரேன்னா, ஒகேனக்கல்லில் பிறந்த ஒரு குழந்தையின் ஜாதகம் ஆய்வுக்கு கொண்டு வருவோம். ஏன்னா அந்த ஒரு ஆண் குழந்தைக்கு எந்த முறையிலே பெயர் வைத்தால் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். அதாவது ஒரு குழந்தை ஜனனம் எடுக்கும்போது 27 நட்சத்திரங்களில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் தான் அந்த குழந்தை ஜனனம் எடுக்க வேண்டும். அப்போ எந்த நட்சத்திரத்தில் அந்த குழந்தை பிறக்கிறதோ அதே நட்சத்திரத்தில் தான் பெயர் வைக்கணுமா ஒரு கேள்வி வரும். கேட்பாங்க, நிறைய கேள்விகள் கமெண்ட்லேயும் போடுறாங்க, நேரிலும் ஃபோன் போட்டு கேட்குறாங்க. அப்போது அப்படியும் வைக்கலாம். சில நட்சத்திரங்களில் அந்த எழுத்து என்பது சரி வருவதில்லை. அப்போது ஆங்கில எழுத்துக்களில் தான் அந்த நேம் வரும், தமிழில் அது சரி வராது, இதுக்கு என்ன சாமி செய்கிறது அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அப்போது அந்த குழந்தை ஜனனம் ஜென்ம நட்சத்திர எதுவோ அந்த நட்சத்திரத்திலிருந்து 5, 9வது நட்சத்திரங்களிலும் பெயர் வைக்கலாம், தவறேதும் இல்லை. அதே போல ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து 26வது நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திரத்திலும் பெயர் வைக்கலாம், தவறேதும் இல்லை.
அதே போல் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்த யோனி, எந்த யோனியில் அந்த நட்சத்திரம் வருகிறதோ அதே யோனியில் இன்னொரு நட்சத்திரம் இருக்கும். இது திருமண பொருத்தத்தில் வரும்போது பார்க்குவோம். அப்போது நியூமராலஜியில் குழந்தை பெயர் வைப்பதற்கும் இதை ஆய்வு செய்தால் மிக சிறப்பானதாக இருக்கும். அப்போது அந்த யோனியின் நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திரத்தில் பெயர் வைத்தாலும் அந்த குழந்தைக்கு மிக சிறப்பானதாக இருக்கும். இதிலும் தவறேதும் இல்லை. அப்போது அந்த உதாரண ஜாதகம் பார்ப்போம் எப்படி இருக்கும்னு சொல்லி. அதாவது 27/7/2024 10 மணி 15 நிமிஷம் இரவு PMல ஒரு குழந்தை ஜனனம் எடுக்குது. எங்கன்னா இது ஒகேனக்கல்ல இந்த குழந்தை பிறக்குது. அப்போது குழந்தை வந்து அஸ்வினி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறக்குது. அதே போல் அஷ்டமி திதி, திருதிநாம யோகம், பாலவகரணம், சனிக்கிழமை அந்த குழந்தை ஜனனம் எடுக்கும் நாள் வந்து. அதே போல் கேது தசாவில் 4 வருடம் 1 மாதம் 20 நாள் பேலன்ஸ் நிற்கிது. இந்த அஸ்வினி நட்சத்திரம் 2ஆம் பாதம். அப்போ அஸ்வினி நட்சத்திரம் என்றாலே சு, சே, சோ, லா என்ற எழுத்துக்கள் வரும். எதுக்கு? இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு வரும். அப்போது லக்னம் வந்து மீன லக்னம், ராசி மேச ராசியில் இந்த ஜாதகன் இந்த ஆண் குழந்தை பிறந்திருக்குது. இப்போது இது வந்து அச்சாம்சம் தீர்க்காம்சம் வந்து தருமபுரி கணக்கில் எடுத்திருக்குது. இந்த அளவுகள் வந்து இந்த சாஃப்ட்வேர் தகுந்த மாதிரி ஒரு பாகை ரெண்டு பாகை மாறலாம், அது ஒன்றும் பண்ண முடியாது. அப்போது இது வந்து அச்சாம்ச தீர்க்காம்சம் வந்து தருமபுரி கணக்கு தான் எடுத்திருக்குது. அப்போது இந்த ஒரு குழந்தைக்கு நியூமராலஜி முறையில் பேர் வைக்கணும். அப்போது அஸ்வினி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் குழந்தை பிறந்திருக்கிறது. அப்போது எந்த எழுத்தில் பேர் வைக்கணும்? சு, சே, சோ, லா என்ற எழுத்தில் வைக்கணும். இதுதான் முறை. சில ஜாதகர்களுக்கு அவருடைய தாய் தந்தையருக்கு என்ன பண்ணுறது, இந்த எழுத்தில் சரி வரல சாமி, என்ன பண்ணலாம், வேறு ஏதாவது எங்கள் சாமி குலதெய்வம் இல்லை அப்பா அம்மா பாட்டி பாட்டன் அந்த ஒரு நேமில் வைக்கணும். பல யோசனைகள் தாய் தந்தையருக்கு வரும்.
அப்போது அதிலும் சரி வரலாம் அல்லது சரி வராமலும் போகலாம். அப்போ என்ன பண்ணணும்? இந்த அஸ்வினி நட்சத்திரத்திற்கு 5வது நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திரத்தை உள்ள எழுத்துக்களை தேர்ந்தெடுக்கலாம். அல்லது 9வது நட்சத்திரம் எதுவோ அந்த 9வது நட்சத்திரத்தையும் தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். அல்லது இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு என்ன யோனி வருகிறது, அந்த யோனி அடுத்து அது ஆணும் பெண்ணும் மாறி மாறி வரும். அந்த யோனியின் எழுத்துக்களில் கூட பெயர் வைக்கலாம். மிக சிறப்பானதாக இருக்கும், தவறேதும் இல்லை. அப்போ வந்து எப்படி பெயர் வைப்பது எப்படி அப்படின்னா, விதிமதி கதி என்ற சூட்சமத்தில் தான் பெயர் வைக்க வேண்டும். அதே போல் அந்த குழந்தை ஜனனம் எடுத்த நட்சத்திரம் தசாபுத்திகள் எப்போ வரணும், பேர் வைக்கிறது. இப்போ ஒரு 50 வயசுக்கு மேலே ஒரு தசாபுத்தி வருது, அதில் பேர் வச்சா நல்லா இருக்குமா அப்படின்னா வச்சா என்ன, வைக்கலன்னா என்ன? அதாவது அந்த ஜாதகன் படிக்கும் காலங்களில், அதாவது இளமை காலத்தில் பிரச்சனை இல்லை, உழைத்து சம்பாதிக்கும் காலங்களிலே, வாழ்க்கை துணை வரும் காலங்களிலே, தொழிலில் நல்ல முன்னேற்றம் அடையும் காலங்களிலே, ஒரு அதிர்ஷ்டமான ஒரு நல்ல முறையிலே அந்த நியூமராலஜி முறையில் பெயர் வைத்திருந்தால் அந்த ஜாதகன் சீரும் சிறப்புமாக இருக்க வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லுது. அப்போ பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், பிறந்த நேரம். பிறந்த நேரம் வந்து என்ன பண்ணணும்னா, அச்சாம்சம் தீர்க்காம்சத்துக்கு தகுந்த மாதிரி இந்த ஹோரா அப்படின்ற ஒரு கணக்குகள் மாறும். ஏன்னா அவர் வந்து ஏதோ சொல்லியிருக்காரு, ஒரு ஜோசியர் இந்த பதிவில் இப்படி போட்டிருக்காரு, நான் கணக்கீடு பண்ணும்போது மாறி வருது அப்படின்ற ஒரு கேள்வி வரும். ஏன்னா குறுக்கி கேள்வி கேட்குறதுக்கு எத்தனையோ வழிமுறைகள் இருக்குது, அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு தவறை கண்டுபிடிக்கிறதுக்கு அது ரொம்ப ஈஸி. அவர் இப்படி பேசிகிட்டு இருக்காரா, இது சரியா அப்படின்னா அதை உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் அது உண்மையா பொய்யா அப்படின்றது தெரியும். ஆனால் தவறை கண்டுபிடிப்பது மிக எளிது, அதை சரி செய்வது மிக கடினம். சரி நீ சொல்லு, இது எப்படி பரவாயில்லையா அப்படின்னா கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக வரும். அதனால் இந்த அச்சாம்சம் தீர்க்காம்சம் முறையில் பாகைக்கலைகள் மாறலாம். சந்திகள் வரும் காலங்களிலே ஒரு நட்சத்திரம் போகுது, ஒரு நட்சத்திரம் வருது, இது சந்தின்னு சொல்லுவோம். அந்த சந்தி காலங்களிலே அச்சம்ச தீர்க்காம்ச முறையில் லக்னமே மாறிடும். அப்போ ராசியின் அளவு கூட பாகைக்கலையில் பாதங்கள் கூட மாறலாம். இது வந்து இயற்கையான இது பொது விதி ஜோதிடத்தில். இது யாரும் குறை சொல்ல மாட்டாங்க. அப்போது இந்த ஓரா கணக்கு முறை தெரிந்திருக்க வேண்டும். அதே போல் கிரகங்களின் நட்பு, பகை, நீசம் ஆகியவை தெரிந்திருக்க வேண்டும். இதை தெரிந்திருந்தால் மட்டுமே தான் இந்த நியூமராலஜி முறையில் கணக்கீடு முறை நமக்கு தெரிய வரும். இல்லைன்னா தெரியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அதே போல் என்ன பண்ணலாம், இப்போ வந்து இந்த குழந்தைக்கு பேர் வைக்கணும். அப்போது விதி, கதி, மதி என்ற தலைப்பிலே தான் பெயர் வைக்க வேண்டும். அது எப்படின்னு பார்ப்போம். அதாவது 27/7/2024 10:15. அந்த பிறந்த தேதியை வைத்து பார்க்கும்போது 9 செவ்வாய் வருது. இதுதான் விதி. மொத்தம் தேதி, மாதம், வருடம் எல்லாமே கூட்டினா வந்து 6 சுக்கிரன், இதுதான் மதி. பிறந்த நேரத்தை வைத்து பார்க்கும்போது செவ்வாய், இது வந்து கதியில் வருது. அப்போது இந்த விதி, கதி, மதியின் அடிப்படையிலே இந்த கணக்கீடுகள் வரும்போது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நட்பு, பகை இவை தெரிந்தால் மட்டுமே தான் இதை எழுத முடியும், கண்டுபிடிக்க முடியும், இல்லைன்னா முடியாது. அப்போது இந்த கிரகங்களின் நட்பு, பகை, விதிமதியை கண்டுபிடிக்கணும்னா இது இருக்கணும். அப்போது இதில் வந்து செவ்வாயின் ஆதிக்கத்தில் அதிக மதிப்பெண்கள் அதிகம் வருகிறது. செவ்வாயின் ஆதிக்கத்தில் மதிப்பெண் வந்து அதிகமாக வருது. அப்போது 9ஆம் எண், செவ்வாய் எண்ணாலே 9ஆம் எண்ணில் பெயர் வைத்தால் மிக சிறப்பானதாக இருக்கும் இந்த குழந்தைக்கு. அப்போது எந்த எழுத்துல அஸ்வினி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் குழந்தை ஜனனம் எடுத்திருக்கு. அப்போது சு சே, சே என்ற எழுத்துல பெயர் வைத்தால் மிக சிறப்பானதாக இருக்கும். அப்போ சே அண்ணா துல்லியமாக ஓரளவுக்கு பேர் நேம் சொல்கிறேன், சேது மாதவன். அப்பா பேர் முருகன், அம்மா பேர் சவுந்தரவல்லி. இந்த தம்பதிகளுக்கு பிறந்த ஆண் குழந்தைக்கு சேது மாதவன் என்று பெயர் வைத்தால் 9ஆம் எண்ணில் வருகிறது, மிக சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த தேதியிலே பிறந்த ஜாதகனுக்கு அந்த பெயர் அருமையாக உள்ளது. இருந்தாலும் இந்த தசாபுத்தி காலங்கள், தசாபுத்தின்னா அதாவது இந்த முறையிலே பெயர் வைத்தால் மிக சிறப்பானதாக இருக்கும். வணக்கம்.